எனது அன்பு நேயர்களே வணக்கம். Vrischika Rashi அன்பர்களே, உங்களுடைய ராசி Viruchigam, லக்னம் விருச்சிகமாக இருந்தாலும் கூட இந்த பதிவு பொருந்தி வரும்படி வாழ்நாள் முழுவதும் இருக்கும். அதாவது பல நிலைகளில் உங்களுடைய காதல் வாழ்க்கை என்பது எப்படி அமையும் என்பதை பற்றி இது. காதல் என்பது வாழ்க்கைக்கு அத்தியாவசியம். ஒருவரோடு ஒருவர் வாழ்க்கை துணையோடு பிடிப்பு என்பது ஏற்பட்டிருந்தால்தான் வாழ்க்கையினுடைய இனிமைகளை காண முடியும். ஆனால் பல Vrischika Rashi அன்பர்களுக்கு இதிலே ஏன் சில சிக்கல்கள் இருக்கிறது, அந்த சில சிக்கல்கள் பல மன அழுத்த நிலைகளை தந்து விடுகிறது. அதை பற்றித்தான் இந்த பதிவு. எனது அன்பு Vrischika Rashi நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் Vrischika ராசியில் இருந்தால் அவர்களோடும் ஷேர் செய்யுங்கள். இந்த Vrischika Rashi என்பது இதற்கு அடையாளமாக தந்திருக்கப்பட்டிருப்பது Viruchigam, அதாவது தேல். ஏனென்றால் வான வீதியிலே பார்க்கும்போது இந்த Vrischika Rashi மண்டலத்தின் நட்சத்திரங்களான நாம் சொல்லக்கூடிய அந்த கூட்டம் விசாகம் நான்காம் பாதம், அனுஷம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள், கேட்டை ஒன்று முதல் நான்கு பாதம். ஆக விசாகம் என்பது இது குருவினுடைய நட்சத்திரம், அனுஷம் சனி பகவானுடைய ஒரு அற்புத நட்சத்திரம், கேட்டை என்பது புதனினுடைய அற்புத நட்சத்திரம். ஆகையினால் உங்களுடைய ராசிக்குள் குரு, சனி மற்றும் புதன் இந்த இணைப்பு அமைப்பு என்பது இந்த மண்டலத்திற்குள் இருக்கிறது. மனதில் எதை நினைக்கிறீர்களோ அதை அப்படியே பேசிவிடக்கூடிய சூழ்நிலை என்றாலும் கூட மனதிற்கு பின்புலத்திலே ஒரு ஏதோ ஒரு எண்ணம் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். பல நேரங்களிலே அன்புக்கு அடிமையாக கூடியவர்களாக இருப்பீர்கள். அதுபோல் பல நேரங்களில் மற்றவர்களை உடனே நம்பி ஏதோ ஒரு எதிர்பார்ப்பின் பேரில அவர்களை நம்பி உங்களுக்கு ஏதேனும் ஒரு எண்ணம் அவர்கள் மீது இருக்கும். அதனால் அவர்களிடம் உங்களை தந்துவிடக்கூடிய, உங்கள் மனதை தந்துவிடக்கூடிய அந்த நிலை என்பது இருக்கும். இதனால் பல நேரங்களிலே காதல் விஷயமானாலும் சரி, சொத்து விஷயமானாலும் சரி, வாழ்க்கை விஷயமானாலும் சரி, தர்ம சங்கடங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையிலே இருப்பீர்கள். இதிலிருந்து எப்படி தவிர்ப்பது, எப்படி தப்பிப்பது, தப்பி எப்படி வாழ்க்கையிலே சிறப்பு பெறுவது என்பதை பற்றி பார்ப்போம். ஏன் இந்த மன நிலையில உடனடியாக மனதில் வீழ்ந்து விடக்கூடிய சூழ்நிலை, காதலிலே வீழ்ந்து விடக்கூடிய சூழ்நிலை என்றால், காதலுக்கு காமன் தந்த வரம் உங்களுக்கான வசீகர தோற்றம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களிடம் ஏதோ ஒரு வசீகரம் என்பது எதிர்பாலினத்திடம் இருந்து விடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும்.
இதன் காரணமாக நீங்கள் எதை சரியாக பின்பற்ற வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை சரியாக பின்பற்றாமல் சில நேரங்களில் சிக்கலிலே மாட்டி இதன் காரணமாக பல நேரங்கள் வாழ்க்கையில மன அழுத்தம் இருக்கும் என்று சொன்னேன். அது மட்டுமல்லாது அவ்வப்போது ஏற்படக்கூடிய கிரக நிலைகள், தற்கால சூழ்நிலை என்று பார்க்கும்போது அர்த்தாஷ்டம சனி. நான் இந்த பதிவு பதிந்து தரக்கூடிய வருடம் என்பது ஜூலை முதல் வாரத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அர்த்தாஷ்டம சனியில சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய காலம். உங்களுடைய ராசிக்கு அதிபதி செவ்வாய். உங்களுடைய ராசியில சந்திரன் வந்து நீச்ச பலன்களை தந்து விடுவார். அதாவது சந்திரனுடைய ஒளி பொருந்திய விஷயங்கள் உங்களுடைய ராசியிலிருந்து இருக்காது. ஆகையினால் எப்போதுமே தந்தை நிலையில இருப்பவர்களிடம் சிறந்த ஆலோசனையை கேட்டு செயல்பட்டால் காதல் விஷயமானாலும் கல்யாணமானாலும் சிறப்பாக இருக்கும். பல நேரங்களிலே உங்களுக்கு இந்த திருமண உறவின் காரணமாக பல சிக்கல்கள் வருவதற்கு காரணம் அவசரம் என்ற அந்த முடிவு. ஏனென்றால் பதற்றத்திற்கு ஆளாகக்கூடிய ராசிகளுள் நீங்களும் ஒருவர். திடீரென்று பதற்றப்படக்கூடிய அமைப்பு என்பது உங்களுக்குள் இருக்கும். ஆகையினால் அப்படி பதற்றப்படக்கூடாது. உங்களுக்கு உள்ள விசித்திர குணங்கள் மிக மிக ஒரு அற்புத குணம் என்று சொல்ல வேண்டும் என்றால் உண்மையை நேசிப்பவர்கள். ஆனால் மற்றவர்கள் உண்மை சொல்ல வேண்டும் என்று நேசிப்பீர்களே தவிர உங்களுடைய ஆழ் மனது உண்மைகளை அடுத்தவரிடம் சொல்ல மாட்டீர்கள். அந்த உண்மைகள் தெரிந்தால் ஏதேனும் சிக்கல் வருமா, அதனால் இருந்து எதிர்பார்ப்பு கூடுமா, அல்லது அசிங்கம் வருமா, அவமானம் வருமா என்று அந்த உண்மையின் தன்மைக்கு ஏற்ப அந்த உண்மைகளை மறைப்பீர்கள். உண்மையை எதிராளியிடம் எதிர்பார்ப்பீர்கள். ரகசியங்களை பாதுகாப்பு. அதனால் உண்மையை அடுத்தவர்களிடம் உண்மையை நேசிக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய ரகசியங்களை பாதுகாப்பீர்கள். ஆனால் அஷ்டம சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி காலங்களிலே அது வெளிப்படும் போது சிக்கல் தரும். ஆகையினால் எந்த உறவு வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதற்கு உங்களுடைய முழு உண்மைகளை சொல்லி காதலித்தீர்கள் என்றால், வாழ்க்கை அமைத்தீர்கள் என்றால் அது நிச்சயம் அமையும். அதே போல் மர்மமான விஷயங்கள் என்ன செய்வார்கள் என்றே யோசிக்க முடியாத ஒரு அமைப்பிலே நீங்கள் இருப்பீர்கள். அப்படி ஒரு உங்களை நம்பி எதிலும் இறங்க முடியாது என்ற நிலை எதிராளிக்கு இருக்கக்கூடாது. அப்படி ஒரு மர்ம பிரதேசமாக, மர்ம தேசமாக நீங்கள் விளங்கக்கூடாது. இந்த இரண்டு, அடுத்தவர் உண்மையை மட்டும் நேசிப்பது, உங்களுடைய ரகசியங்களை காப்பது, இந்த இரண்டு காரணங்களால் மர்மமானவர்களாக ஒரு மர்ம தேசமாகவே இருக்கிறீர்கள். ஆனால் இந்த விஷயம் வசீகரத்தை தருகிறது. அதுதான் இந்த ராசியிலே அற்புதம். நகைச்சுவை உணர்வு மிக்கவர்கள். உடனடியாக ஒரு நக்கல், நையாண்டி, கேலி, கிண்டல் என்பது இருக்கும். இது காதலிக்கும் போது அது முந்திரி போன்று இருக்கும், திராட்சை போன்று இருக்கும். அதன் பின்பு இதுவெல்லாம் ஒரு முகப்பரு போன்று தெரியும். அப்படி அலட்சியப்படுத்தக்கூடிய அருவருப்பான நிலைகளாக மாறிவிடும். ஆகையினால் நகைச்சுவை உணர்வு, அந்த நகைச்சுவை உணர்வு அடுத்தவர்களை கேலி கிண்டல் செய்யாத அளவிற்கு இருக்கும்போது காதல் வெற்றி பெறும்.
இது யாராலும் மாற்ற முடியாது என்று இருந்தாலும் கூட மனதளவிலே நீங்கள் மாற்றினால் மிகப்பெரிய வெற்றியை பெற்று அந்த சாதனை பெற்று சாதனையாளராக உச்சபட்ச பொறுப்புகளையும் இந்த பூமியிலேயே சொர்க்கத்திற்கு நிகரான வாழ்க்கையும் பெற முடியும். ஆழமானவர்கள், அதாவது அழகிலும் ஆழம், அழகு வெளிக்காட்டிக் கொள்ளக்கூடியதிலே, அழகு என்பது பிசிக்கல் அப்பியரன்ஸ் என்று சொல்லவில்லை, புத்திசாலிகளாக இருப்பார்கள். ஆனால் மிகுந்த ஒரு புத்திசாலித்தனம் இருந்தாலும் கூட அந்த புத்திசாலித்தனத்தை சரியான நிலையிலே பயன்படுத்தாமல் மிக எளிதாக அடுத்தவரிடம் ஏமாந்து போகக்கூடிய அமைப்பும் Viruchigarasi என்பவர்களுக்கு இருக்கும். அதனால் தன் கைப்பொருளை, தன்னை, தன் சொத்தை எவற்றையும் தரக்கூடிய அமைப்பு இருக்கும். ஒரு பழமொழி சொல்வார்கள் அல்லவா, நல்ல வாயன் சம்பாதித்து நாரவாயன் தின்று விட்டான் என்று. அதுபோன்று யாரோ நீங்கள் உழைத்த உழைப்பை எளிதிலே மற்றவர் கவர்ந்து விடக்கூடிய அமைப்பு என்பது ஏற்பட்டுவிடும். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணை, காதல் துணையை கட்டுப்படுத்த விரும்புவீர்கள். இதெல்லாம் காமன் உங்களுக்கு தந்த வரமாக இருக்கிறது. இதையெல்லாம் சற்று மாற்றினால் காதலிலே வெற்றி என்பது இருக்கும். வாழ்க்கை துணையால் கையிலே காசு தங்கும், மனதிலே நிம்மதி தங்கும், மன குழப்பம் நீங்கும், வெற்றி என்பது கிடைக்கும். மிக பொருத்தமான ராசி என்று சொல்ல வேண்டும் என்றால் உங்களுக்கு தனுசு ராசி, கன்னி ராசி, துலாம் ராசி மிக பொருத்தமாக இருக்கும். மகர ராசியோடு மிக பிடிப்போடு முதலிலே பழகி மிக எதிர்ப்பு பின்னர் வந்துவிடும். கும்பத்தோடு அப்படி ஒரு அட்டாச்மெண்ட் ஏற்பட்டு பின்னர் கடைசி நிலையில மிகப்பெரிய டிட்டாச்மெண்ட், பிரிவிலே சென்று சந்திக்கும். ஏனென்றால் செவ்வாயினுடைய ஒரு நிலையில இருக்கக்கூடிய அந்த ஆட்சி பெற்ற வீட்டில இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு மிக பகை சனி. அதனால் இந்த சனி ஆட்சிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கும்பத்தோடோ அல்லது மகரத்தோடோ வாழ்க்கை துணை அமைந்தாலோ அல்லது இல்லத்திலே உங்களுடைய குழந்தைகள் அந்த ராசியில் பிறந்தாலோ விட்டு கொடுத்து சென்றால் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கை என்பது காதலிலே ஜெயித்து கட்டுப்பாடோடு வெற்றிகளை சென்றடையும். இல்லை என்றால் இதனால் ஏற்படக்கூடிய மனக்குழப்பம், இதில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை, இந்த மர்மத்தை, ரகசியத்தை இவற்றையெல்லாம் துடைத்தெறிந்து பிரச்சனையை தரும். அன்பு நேயர்களே, சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.